சென்னை மயிலாப்பூர் மீனம்மாபுரம் பகுதியில் முதல் மாடி பால்கனி இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் இருவர் காயமடைந்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். காயமடைந்த இருவரின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? இந்த சம்பவத்தின் முழு விவரம் என்ன?
சென்னை மயிலாப்பூர் மீனம்மாபுரம் பகுதியில் பழுதடைந்த இல்லத்தின் பால்கனி பாரம் தாங்காமல் கீழே சரிந்து விழுந்ததால் பால்கனியில் நின்று இந்த நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. விமானப்படை கண்காட்சி வருகின்ற அடுத்த மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மெரினா கடற்கரையில் நடைபெற உள்ளது. இதற்காக இன்று சாகசம் அந்த விமான ஒத்திகையானது மெரினா கடற்கரையில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அதனை பால்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்த போது நாற்பது ஆண்டு கால கட்டிடம் இந்த பில்டிங் அந்த பில்டிங்ல வந்து பழுதடைந்திருக்கக்கூடிய பால் பால்கனி பாரம் தாங்காம விழுந்து சரிந்து விழுந்திருக்கிறது. இதில் அங்கு மேலே நின்று கொண்டிருந்த வெண்ணிலா மற்றும் அவரது பேரன் ரிஷி ஆகிய இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டு அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு அரசு ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். அதன் பின்பு மற்ற இருவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டு இஸ்பலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தகவல் இருந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறை வீரர்களும் மயிலாப்பூர் போலீசாரும் இந்த சம்பவம் குறித்தான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்படுகையில் பழமையான கட்டிடம் என்பதால் பாரம் தாங்காமலேயே விழுந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அப்பகுதிவாசிகள் இந்த விமான நிலையத்தின் அந்த சாகசங்கள் நடைபெற்ற போது அந்த சத்தத்தினால் ஏற்பட்ட அதிர்வு காரணமாகவே இந்த பால்கனி இடிந்து விழுந்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.